குளு குளு குளுன்னு இருக்கு. சாரல் மழை குற்றாலத்தில் பெய்கிற மாதிரி பெய்யுது. நிறைய நண்பர்கள்லாம் பைக் ரைடு கொல்லிமலையிலிருந்து போயிட்டு எல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. நல்லா ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கிறாங்க. பாருங்க, மலை தெரியுது. மேக கூட்டங்கள்லாம் மலை சூழ்ந்து கொண்டு இருக்கின்றன. இந்த பகுதியில் இருக்க மக்களுக்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, என்ன அடிக்கடி கொல்லிமலை கிட்ட வந்துடுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க டெய்லி பார்த்து பார்த்து அவங்களுக்கெல்லாம் இது வந்துட்டு ஒரு சாதாரண விஷயம். ஆனால் நம்மளுக்கு வந்து இதெல்லாம் கண்கொள்ளா காட்சி. மேகங்கள்லாம் பாருங்க இறங்குது, மேகம் தவழ்ந்து இறங்குது. நம்ம தம்பி சாமிநாதனை வந்துங்க நாய் கடிச்சு பிடிச்சிங்க கோயம்புத்தூர்ல. ரொம்ப சித்திரவதைப்படுற அப்படி ஓட வேண்டிய இன்ஜெக்ஷன்லாம் அன்னைக்கே போட்டு அப்படிங்க, இருந்தாலும் பயந்துகிட்டு இருக்க அப்படி. அதாவது இந்த நாய்க்காக நிறைய பேர் சண்டை போடுறாங்களே, நாய்க்கால கடிபட்ட ஒவ்வொருத்தருக்கு தான் அதனுடைய நிலைமை வழியெல்லாம் தெரியும். அதனால தயவு செஞ்சு அரசு என்ன முடிவு எடுக்குதோ அது கொஞ்சம் கட்டுப்படுங்க தயவு செஞ்சு. நாய் கடிக்கிறது வந்துட்டு நாய்க்கு வந்துட்டு இப்போ அந்த கடிச்சிட்டு போன நாய் யார் நாயின்னு தெரியாது. ஆனால் வந்துட்டு நிறைய பேர் போராட்டம் பண்றாங்க. ஆனால் அவர் எவ்வளோ சித்திரவதைப்பட்டு இருக்காரு தெரியுங்களா? அதான் சொல்றது, இந்த நாய் தெரு நாய் மேலாம் நமக்கு ஒன்றும் எதிரி இல்லை, இந்த போராட்டம் பண்றவங்க எல்லாம் எதிரி இல்லைங்க. சூழ்நிலை இந்த மாதிரிங்க. அவர் இப்போ வேலைக்கு போகாம ஒரு மெக்கானிக்காக இருக்காரு. அவர் வருமானம் பூரா ஸ்பாயில் இல்லை. அதனால தான் பெரிய பிரச்சனைங்க. நாங்கள் இப்போ வந்துட்டு கொல்லிமலை அடிவாரம் காரவள்ளிக்கிட்டு இருக்கோம். கொல்லிமலையினுடைய அடிவாரம் இதுதான். ஃபஸ்ட்டு பெண்டு ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டுக்கு முன்னாடி நான் இருந்து வீடியோ எடுக்கிறேன். பாருங்க, மழை அப்படியே லேசாக குற்றாலத்தில் சாரல் பெய்கிற மாதிரி பெஞ்சிட்டு இருக்கு. அப்படியே பாருங்க மேகமூட்டங்கள்.
இன்னைக்கு நம்ம வந்த வண்டி நம்ம சுசுகி அக்சஸ் பாருங்க. சாமிநாதா
வேணா.
அவன் வீடியோவுக்கு போஸ் கொடுக்கறதுக்கு பயந்துக்கிறான். பையனை 10 நாளைக்கு முன்னாடி நாய் கடிச்சிருச்சிங்க போவோம். எல்லாருமே நாய்க்கோசரம் சப்போர்ட் பண்றாங்கல்ல. சாமிநாதா, நீ பட்ட வேதனையை சொல்லிடு.
ம்ஹும். வேண்டாம் வேண்டாம், அது ரொம்ப கொடுமை.
காரவள்ளி அடிவாரம் சோதனை சாவடியிலிருந்து நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். மலையினுடைய அழகை பாருங்க, சூப்பராக இருக்கு.
கொல்லிமலை அடிவாரம் காரவள்ளிங்க, காரவள்ளி.
நானும் இப்போ நம்ம தம்பி சாமிநாதனும் இப்போ வன சோதனை சாவடியை தாண்டி இப்போ நம்ம போக போகிறோம். அப்படியே உங்களுக்கு சாலை பயணமாக வீடியோவை உங்களுக்கு போட்டுறேன். இந்த மாதிரி மழை சமயத்தில் டூ வீலரில் போகிறவங்க என்ன பண்ணுறீங்க, தயவு செஞ்சு வீட்டில் கொடை சும்மா இருக்கும், அதை எடுத்து வச்சுக்கோங்க. ரெயின் கோட்டுக்கு இல்லாமல் வந்துட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா திடீர்னு மழை வந்துன்னா கூட ஒரு மரத்தடியில் தங்காதீங்க. ஏன்னா மரத்தடியில் மின்னல் திடீர்னு தாக்கிரும். வெட்ட வெளியில் காலில் தான் சாரல் அடிக்கும், தலை உடம்புலாம் நனையாது. அதனால் கொடையில் வந்துட்டு நீங்கள் பூந்துக்கோங்க. உங்களுக்கு அப்புறம் மழை விட்ட பிற்பாடு கூட போகலாம். ஏன்னா நீங்கள் வந்துட்டு திடீர்னு மழை ஏறும்போது பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே உங்களை தங்கறதுக்கு வழி இல்லாமல் போயிடும். தயவு செஞ்சு மரத்தினுடைய அடியில் போய் நிற்கவே நிற்காதீங்க. ஏன்னா ஃபாரஸ்ட்டில் வந்துட்டு உயரமான மரத்து மேலே தான் மின்னல் தாக்கும். அது வந்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இப்போ பக்கத்தால் பார்த்தீங்கன்னா கூட கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒரு 5 பேர்த்த வந்துட்டு மின்னல் தாக்கி வயல்லே இறந்துட்டாங்க. ரொம்ப சோகத்துக்குரிய செய்தி. அதனால் நீங்கள் வந்துட்டு மின்னல் மழை சமயத்தில் மரத்தடியில் நிற்கவே நிற்காதீங்க. இது பாருங்க, இது ஒரு ஆறு, ஆற்று பாலம். ஆற்றுல தண்ணி வருது, சத்தம்
மேலே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க, அதனால தான் இப்படி சரி அடிவாரம் வந்து போயிட்டு வருவான், சும்மா இருக்கிற மாதிரி சொல்லிட்டு. வீட்டிலேருந்து பக்கம்தான்,
பாருங்க. இது ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஒரு இடம் இருக்கு, எல்லாம் குளியல் பண்ணிட்டு இருக்காங்க.
பக்கம் ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் தான் வரும் மலை அடிவாரம். செம்மையாக இருக்குங்க லொக்கேஷனு. அப்படியே மழை மேலே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க, மழையிலேருந்து பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க. மேகம் வந்து மழையே அப்படியே மூடிடுச்சு. ஆனால் சாரல் மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு. அந்த கையில் சூடு வச்சதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த விஷம் பூரா போயிடுச்சுங்க. மந்தமாக இருந்த இடம்லாம் பார்த்தா நார்மலாக இருக்கும். அந்த புல்லு மட்டும்தான் இருக்குதே ஒழிஞ்சு அந்த சுற்றி இருக்கிற அந்த வீட்டம்லாம் இல்லை.
மேகங்களை பார்த்தீங்களா எப்படி தவழ்ந்து கொண்டு இருக்கிறது என்று. இன்னைக்கு வந்து கொல்லிமலைக்கு வந்துட்டு நிறையா பேர் வந்துட்டு பிரயாணம் செய்திருக்கிறாங்க. ஏகப்பட்ட வண்டிக்கெல்லாம் மேலிருந்து வருது. உண்மையாலுமே அவங்கெல்லாம் கொடுத்து வச்சவங்க தான். எல்லா சூழ்நிலையும் பார்த்து தெரிஞ்சுக்கணும். மழை பெய்கிற போதும் நனைஞ்சுக்கிட்டு போனாலும் அந்த பார்க்கறதுக்கு ஒரு அழகு வேணுங்க. அதனால நீங்க மழை பெய்யும் போது ஜெர்கின் கொடை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. முடிஞ்சாக்கா பாலிதீன் கவரு அல்லது இந்த படுத்தா மாரி விற்கும், அது நல்லா அகலமான படுத்தா ஒன்று எடுத்துட்டிங்கன்னா, நான் ஃபேமிலியாக பைக்கில் 2 செட்டு போனால் கூட நீங்கள் அந்த படுத்தாக்குள்ளார எல்லாருமே 4 பேர் 4 பக்கம் பிடிச்சிட்டு அப்படியே நின்றுக்கலாம். மழை விட்ட பிற்பாடு கூட போய்க்கலாம். இது ஒரு நல்ல இன்ஃபோ. நான் இன்னைக்கு சுசுகி அக்சஸில் தான் போகிறேன். இங்கே பாருங்கள் மேகத்தை, நல்லா மரம்லாம் பச்சை கட்டிக்கிடுச்சு. முதல்ல இங்கே கொஞ்சம் காஞ்சி இருந்தது. ஒன்ஸ் அப்பானே டைம் இந்த இடத்துல போகிற நெருப்பிடிச்சி எரிஞ்சிருச்சுங்க. பாருங்க, எல்லாம் மரம்லாம் முளைத்து கொண்டது, தலைகள்லாம் தலைத்து கொண்டது. மேகங்க இருக்கு.
மழை வருது மழை வருது குடை கொண்டு வா என்ற பாடலுக்கு உகந்த இடம்.
தீபாவளிக்கு அடுத்த நாள் பாருங்க தண்ணி எப்படி வருதுன்னு. என் வீடியோ பார்க்குறவங்க பயன்பெற்றுக்கோங்க. ஏன்னா வந்தால் நல்லா நீராடிட்டு போகலாம். தண்ணி இப்போ மழை பெஞ்சதுனால அருமையாக வந்துட்டு இருக்குது. இது ஒரு இன்ஃபர்மேஷனு, பார்த்துக்கோங்க. பயமில்லாமல் தண்ணியினுடைய அளவும் கம்மியாக இருக்குது. அழகாக நீராடிட்டு செல்லலாம்.
நாளைக்கு தண்ணி வரும்னு நினைக்கிறேன். அந்த இதில் வரும் தானா?
அதில் என்ன 10-15 நாளைக்கு எல்லாம் நாளைக்கு மழை இல்லைன்னா கூட வரும். நாளைக்கு வரலாம் தாராளமாக. 7500க்கு தான் வாங்க செகண்ட் ஹேண்டாக. பேட்ரி கொஞ்சம் நிற்க மாட்டேங்குது, மற்றபடி செட்டுலாம் இருக்கும். எனக்கு ரொம்ப உதவியாக இருக்குது,
தெளிவாக இருக்கு.
தெளிவாக இருக்குது. செட்டு ஆடாது. இப்போ சேக் ஆகிற மாதிரி தான் இருக்கு.
ஆ
ஆனால் இந்த ஆட்டம் ஆடுதுல்ல, ஆனால் வந்து நீ வீடியோ இருக்கும்போது தெளிவாக இருக்கும்.
ஆ
அதில் வந்து ஸ்டெபிலிட்டின்னு ஒன்று இருக்குது, அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க. எல்லா மயில் பாரு சாதாரண நிற்கிது. ஓடு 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 ஓடு. நாங்கள் ஒன்றும் பண்ணல ஓடு. கேரளாவில் போகிற மாதிரி இருக்குல்ல, கேரளாவில் நிறைய இடத்துல இப்படி தான் இருக்கும். இந்த அதிரம்பள்ளி கிட்ட போகும்போதெல்லாம்
அதான் அதை தாண்டி செம்மையாக இருக்கும். சொன்ன மாதிரி அப்படியே தான் பாலக்காடு.
நான் காரவள்ளி வரைக்கும் போயிட்டு ரிட்டன் வந்துட்டேன். வரும்போது பார்த்திங்கன்னா பேலுக்குறிச்சிக்கு முன்னாடி இந்த கனவாகிட்டு இருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது. இந்த ஆர்ட்ஸ் காலேஜ்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னாக்கா கொல்லிமலை தெரியும். மேகமூட்டங்கள்லாம் பாருங்கள் எப்படி கொல்லிமலையை வந்துட்டு அப்படியே தவழ்ந்துக்கிட்டு போயிட்டுருக்குன்ட்டு. அதனால் தீபாவளிக்கு அடுத்த நாள் நாங்கள் எடுத்த வீடியோ இது. முடிஞ்சால் இந்த அடமழை பேஞ்சிட்டு இருக்கும்போது காரோ அல்லது பைக்கோ இருந்ததுன்னா நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னாக்கா சேஃப்டியாக கொடை ஜெர்க்கினோட போனீங்கன்னாக்கா இந்த அழகெல்லாம் பார்த்துட்டு வரலாம். இந்த மேகமூட்டங்கள்லாம் இந்த மழை பெஞ்சதுனால நல்லா இருக்குது. போயிட்டு வாங்க. All the best.
சென்னைக்காரங்க இவங்க லோக்கலா தம்பி? சரி ரைட்டு. நம்ம தம்பிங்கெல்லாம் நம்ம வண்டியை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் வந்துட்டாங்க. வணக்கம் தம்பி, எல்லாம் எந்த ஊர் நீங்கள்?
எல்லாம் ராசிபுரம் வந்தாங்கண்ணா.
ராசிபுரமா?
ஆமாங்கண்ணா.
இவ்வளோ நாளாக நான் பார்க்கவே இல்லை உங்களை. எந்த ஏரியா?
நான் சிங்களாந்தபுரம்ண்ணா.
சரி, நான் ராசிபுரம் தான், அதனால தான் Rasi Rider.
அது தெரியும், ஆக்சுவலாக தெரியும், இப்போதான் சொன்னாங்க.
சரி, நாங்கள் நான் கதிர், கதிரோட ஃப்ரெண்டு 3 பேரும் இந்த ஹோட்டலில் தான் இப்போ வந்துட்டு சாப்பிட போகிறோம். மீன் வாங்கிட்டோம். கொல்லிமலை வந்தீங்கன்னா இந்த கடையிலேயே இதுன்னுக்கோங்க. இப்போ பாருங்க, இப்போ எனக்கு வந்துட்டு எனக்கு ஃப்ரீ தானே? இல்லை இல்லை, நீங்கள் அண்ணன் வந்துட்டு வாடிக்கையாளரே வந்துட்டு மீன் ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்க, அவரே பண்ணிக்கிறாரு. இல்லை, நல்லா சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருக்குது. ஃப்ரை பண்ணது நல்லா இருக்கு.
இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடை வந்து பார்சல், மீன் குழம்பு. அக்கா, இது எவ்வளோ இந்த பார்சலு?
சாப்பாடு மீன் பீஸோட 100 ரூவாங்கண்ணா.
அருமை அருமை. வாங்க வந்து பயனடைஞ்சுக்கோங்க. கொல்லிமலை வர்றவங்க ஃபோன் நம்பரையும் நான் இதில் போடுறேன். இவங்கெல்லாம் சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. அண்ணன் வந்து அவரே கேட்ரிங் சர்வீஸ் வந்துட்டு கையெடுத்துக்கிட்டாரு. வாழ்த்துக்கள். இவங்க எல்லாருமே சென்னை நண்பர்கள்.
பூவே செம்பூவே உன் வாசம் வரும் வாசல்.